இனிய தமிழ் மக்களே, கிராமத்து தெருக்களே பள்ளிக்கூடங்களாய் பாடம் படித்து வந்த இந்த பாரதிராஜா படித்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறேன். மீண்டும் ஒரு கிராமத்து ராகத்தை எனது பரிவாரங்களோடு பாட வருகிறேன். மாமேதை சிவாஜி என்னும் மகா சிற்பியோடு ஒரு ஜீவ சிற்பத்தை செதுக்கியிருக்கிறேன். தனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து என்னோடும் என் மண்ணோடும் விளையாடி வந்த என் இசைத்தோழன் இளையராஜா இந்த படத்தில் ஒரு ராக ராஜாங்கமே நடத்தியிருக்கிறான். நான் படப்பிடிப்புக்கு கேமராவை எடுத்து செல்வதில்லை. என் கண்ணனின் இரண்டு கண்களைத்தான் எடுத்து செல்கிறேன். அந்த கண்களுக்கு மட்டும்தான் ஆகாயத்தின் மறுபக்கத்தையும் பார்க்க தெரியும். என் அருமை நண்பன் ஆர். செல்வராஜ் வாழ்க்கையை எல்லோரும் எழுத்துக்கூட்டி வாசித்துக் கொண்டிருந்த போது அதை மனப்பாடமே செய்துவிட்டவன். இவரது கதைகள் கற்பனையின் மிச்சங்கள் அல்ல, வாழ்க்கையின் எச்சங்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் ஏதாவது ஒரு புல்லாங்குழல் வார்த்தைக்கு வராத சோகத்தை வாசித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படி ஒரு சோக ராகத்தை தான் சுரம் பிரித்தேன். அதைத்தான் உங்கள் பார்வைக்கு படம் பிடித்தேன். முதல் மரியாதை. இந்த படமெங்கும் தென்றலின் கையை பிடித்துக் கொண்டு நந்தவனத்துக்குள் நடந்து போன திருப்தி எனக்கு. முதல் மரியாதையின் முத்தான பாடல்களை, மனசுக்குள் மழை பொழியும் இந்த கிராமத்து கீதங்களை, என் மனசை கவர்ந்த என் மண்ணின் கவிஞன், சொல்லுக்குள் வாக்கியத்தை சுருக்கி வைத்த சூத்திரதாரி வைரமுத்துவின் வார்த்தைகளிலேயே என் தமிழ் மக்களுக்கு ஆசையோடு நான் அறிமுகம் செய்கிறேன்.
நிலாவை பூமிக்கு வரச் சொல்லித்தான் காதலர்கள் காலகாலமாக கடிதம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் கட்டுப்படாத பட்டு நிலாவை இவர்கள் எப்படி உள்ளங்கையில் வந்து உட்கார வைத்து விட்டார்கள்? ஓ, காதல் விளையாட்டில் நிலா கூட ஒரு பொம்மையாகி விடுகிறதா?
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன், ஏ ராசாவுக்காக. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ராசாவுக்காக. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் நேரா சாத்திக்காக.
மல்ல வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகி கட்டி புடிச்சு முத்தங்குடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறல குளிராச்சு.
ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது.
சக்கம்பட்டி சேல கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல.
பூ ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால.
எக்கு தப்பு வேண்டாம்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அந்த நிலாவை தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ராசாத்திக்காக. ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா?
வெக்கத்தையும் முத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
மாசத்துல 3 நாள் பொறுக்கணும் பொதுவாக.
காத்தடிச்சா தாங்காதடி மல்லியப்பு மாறாப்பு.
கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீராப்பு.
அடி போடி புள்ள எல்லாம் டூப்பு.
அந்த நிலாவை தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
அந்த நிலாவ தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக.